அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார், விஜயகாந்த் அவர்களால் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் விரைவில் மறைந்து விட்டார். அவர் மட்டும் சரியாக இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் இன்னும் நீண்ட காலம் அவர் உயிருடன் இருந்திருப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாகத்தான் அதை கருத வேண்டும். ஆனால் இதை ஒரு பெரிய அரசியலாக எடுத்துக்கொண்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய நாங்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம பூஷன் கொடுத்தோம் என்று மாற்றி மாற்றி பேசுகிறார். பத்ம விபூஷனுக்கும் பத்ம பூஷனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் அண்ணாமலை பேசுகிறார். ஆக அவர் எப்படியெல்லாம் இதை தூண்டிவிட்டு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்று தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். விஜயகாந்த் அவர்கள் 2016 வருடம் தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தலிலே திமுகவுடன் கூட்டணிக்கு வருகிறேன் என்று சொல்லி, அவர் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்து பேசிவிட்டு அண்ணா அறிவாலயத்திலே கலைஞர் காத்து கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளர்களெல்லாம் கேட்கிறார்கள், வருகிறேன் என்று அவர் சொன்னதின் அடிப்படையாக வைத்து பழம் நழுவி பாலில் விழுந்து விட்டது, தேமுதிகவும் திமுகவும் கூட்டணி போடும் என்ற விதத்திலே அவர் சொல்லி பேட்டி கொடுத்தார். ஆனால் கடைசி வரைக்கும் வராமலே ஏமாற்றிவிட்டு அவர் மக்கள் கூட்டணியிலே போய் சேர்ந்து விட்டார். ஆக நண்பர்களே, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு மட்டும் தேமுதிக கூட்டணியிலே போட்டிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்திருக்கும், ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி வந்திருக்காது. ஏன் ஜெயலலிதா கூட செத்து போயிருக்க மாட்டார்கள். காரணம், அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே அவர் எப்படி இறந்தார் என்கின்றது கூட ஒரு மர்மமான முடிச்சியாக இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிலைமையெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கும். இதைதான் அவர் சொன்னாரே தவிர வேறு எதுவும் தவறாக சொல்லவில்லை. விஜயகாந்த் அவர்கள் மீது தலைவர் கலைஞர் அவர்கள் வைத்திருந்த பற்றுதல் அதிகம், அவர் மீது அவர் கொண்டிருந்த பாசங்கள் அதிகம். அதன் விளைவாகத்தான் விஜயகாந்தை எதிர்பார்த்தார். எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் விஜயகாந்த் வரவில்லை என்று சொன்னால் விஜயகாந்த் எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிவிட்டார். அதுதான் உண்மை. அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனால் மக்கள் ஆதரவு என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. ஆனால் விஜயகாந்த் தான் அந்த தேர்தலோடு புறக்கணிக்கப்பட்டு விட்டார் மக்கள் மன்றத்தில் இருந்து. இது நிதர்சனமான உண்மை.
விஜயகாந்த் அவர்கள் அரசியல் செய்ய தெரியவில்லை. அரசியல் செய்ய தெரியாத காரணத்தினால் அவர் யாரிடம் கூட்டணி போடுவது என்று புரியாமல் தவறான ஒரு முடிவு எடுத்து தற்கொலை செய்து கொண்டாரே தவிர, அவர் மட்டும் அன்றைக்கு சரியான முடிவு எடுத்திருந்தால் விஜயகாந்த் கூட உடல்நலம் சரியில்லாமல் போயிருக்காது. இன்னும் அவர் உயிருடன் இருந்திருப்பார், நன்றாக இருந்திருப்பார். அன்றைக்கு அவர்கள் அரசியல் ரீதியாக எடுத்த தவறு, அந்த மன உளைச்சல், அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டது. இதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதை வைத்துக்கொண்டு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஏதோ விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தின் மேல பாலத்தை கட்டிட்டாங்களாம். சொல்றது யாரு? அண்ணாமலை. அண்ணாமலை, இந்த சித்து விளையாட்டெல்லாம் இங்கு வேண்டாம். விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தின் மீது என்ன திமுக பாலம்? அது அரசாங்கத்துடைய பாலம். அங்க ஒரு கார்னர், அது அந்த இடத்துல இருந்து நாலு மூல கார்னர், கோயம்பேட்டிலேருந்து போகிற ரோடு, அண்ணா நகர் வெஸ்ட்லேருந்து போகிற ரோடு, பூந்தமல்லியிலேருந்து வர ரோடு, சென்ட்ரல்லேருந்து போகிற ரோடு, இப்படி ஒரு நாலு மூணை. அது பப்ளிக்கு ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்துல நேஷனல் ஹைவேஸ் பெரிய ரோடா சாலை பெருசு பண்ணி உருவாக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பாலம் வருது. அதுக்கு வந்து நேஷனல் ஹைவேஸ் போடுற ரோட்டுக்கு அன்னைக்கு இருந்த கலைஞர் என்ன பண்ண முடியும்? அதற்கப்புறம் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காரணத்தினால் மத்தியிலே போராடி பெற்று உன்னுடைய இடத்திற்கு 2 கோடி ரூபாய்க்கு கூட பெருமானம் இல்லாத இடத்தை ஏறத்தாழ 8 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது எல்லாம் விஜயகாந்துக்கு தெரியும். ஆனால் அரசியலுக்காக பொய் பேசிக்கொண்டு அப்படி செஞ்சு விட்டார்கள், எங்கள் மண்டபத்தை இடித்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள் என்றெல்லாம் தவறான ஒரு செய்தியை இன்றைக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் அரசியல் விளம்பரத்திற்கு காய் நகர்த்தி கூட்டணி பேசி அவர்கள் எங்களுக்கு துரோகம் பண்ணி விட்டார்கள், ஆகவே நீங்கள் எங்களுக்கு அதிகமாக சீட்டு கொடுங்கள் என்று பேசுவதற்காக. முதலிலே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உயரம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். எனக்கு கூட தான் ஆசை இந்தியாவுக்கே பிரதமர் ஆகணும்னு. நடக்குமா? ஆசைகள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஸ்டேட்டஸ், நம்முடைய உயரம் என்ன, நமக்கு என்ன முடியும் என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சக்தி என்ன, அதுதான் சொல்லுவோம், மாற்றான் வலிமை தன் வலிமை சீர்தூக்கி தான் நம்ம போகணும். பிறர் வலிமையும் பார்த்து தான் நம்ம போகணும். மாற்றான் வலிமை தன் வலிமை பிறன் வலிமை சீர்தூக்கி பார்த்து செயல் செய்யணும். அது தெரியாம சும்மா நாங்கள் பெரிய பைல்வான் வஸ்தாது, நான் அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணால் என்ன ஆகும்? இதுதான் நிலைமை. ஆக தவறெல்லாம் சரியான முடிவெடுக்க தெரியாதது யார் தவறு? அன்றைக்கு விஜயகாந்த் சரியான முடிவு எடுத்திருந்தால் திமுகவோட கூட்டணிக்கு வந்திருப்பார். இன்னும் சொல்ல போயிருந்தால் அமைக்கின்ற அரசாங்கத்திலே விஜயகாந்துக்கு கூட ஒரு துணை முதல்வர் கிடைத்திருக்கும். சாதாரண பிரச்சனையா?
தலைவர் கலைஞருடன் ஒரு துணை முதல்வராக இருப்பது எவ்வளவு பெரிய பிரச்சனை விஷயம். அதே போல தேமுதிகவுக்கு உறுப்பினர்களுக்கு மந்திரி பதவி கூட கிடைத்திருக்கும். இதையெல்லாம் கெடுத்து குட்டிச்சவராக்கி கொண்டது யார்? அதாவது சொல்லுவான், யானைக்கு மதம் பிடிச்சி போனால் யானை மண் அள்ளி தன்னுடைய தலையிலேயே போட்டுக்குமா. அது மாதிரி நம்முடைய விஜயகாந்த் அவர்கள் நடவடிக்கை இருந்ததுனால்தான் அந்த தவறுக்கு காரணம். இன்றைக்கு பிரேமலதா அம்மா அவர்கள் அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்து அதிக சீட்டு வாங்கலாம் என்று நினைக்கிறார். நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்களுடைய எண்ணம் ஈடேறுமா ஈடேறாதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மைக்கு புறம்பாக நீங்கள் தயவு செய்து நடக்க வேண்டாம். இந்த நாட்டிலே தயவு செய்து சொல்லுகிறேன், விஜயகாந்த் மீது அன்பு வைத்திருப்பவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அது அனைவருக்கும் தெரியும், விஜயகாந்துக்கு தெரியும். கலைஞர் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் என்று விஜயகாந்துக்கு தெரியும், விஜயகாந்த் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் என்பது கலைஞருக்கும் தெரியும். ஆக இப்படிப்பட்ட நட்பிலே தயவு செய்து நீங்கள் களங்கம் கற்பிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு பாடுபடுகிற இயக்கம் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று சொல்லி, அன்புக்குள்ள நேயர்களே, உண்மை நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் வர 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 எல்லாம் பேசுவார்கள், பல ஜித்து தகுடு திருத்தமெல்லாம் செய்வார்கள். அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு, அருமைக்குரிய வாசகர்களே, நேயர்களே, இந்த செம்மொழி நம்பி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.